வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேச தொடங்குகிறேன். மனைவிக்கு நம்ம வந்தனம் சொல்றோமா? மனைவிக்கு நாம மரியாதை செலுத்துகிறோமா? மனைவியை நாம மதிக்கிறோமா? மனைவியை ஒரு மனுஷியாவது நினைக்கிறோமா? இப்படின்னு பல கேள்விகள் இன்னைக்கு மேடைகள்ல வைக்கப்படுது, பல குடும்பங்கள்ல சொல்லப்படுது. இதெல்லாம் நமக்கு. ஆனால் மனைவி தாங்க தெய்வம், என் மனைவி இல்லாம நான் இல்லை அப்படின்னு 72 வயசுல ஒருத்தர் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மனைவிக்காக விரதம் இருக்கிற ஒரு ஐயாவை நீங்க பார்த்துருக்கீங்களா? எனக்கு அந்த ஐயா ஃபோன் பண்ணி மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணார். ஆச்சரியமான ஆச்சரியம். 72 வயசு. அந்த 72 வயது ஐயா அப்படி பேசி நான் வியந்து நெகிழ்ந்து போயிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அந்த ஐயா சொல்றாரு. அந்த ஐயா வந்து திருநெல்வேலி பக்கத்துல தூத்துக்குடி போற வழியில வல்லநாடு முறப்பநாடெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவரு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு. ramji ஐயாவா அப்படின்னாரு. ramji தான் பேசுறேங்க. ஐயா வணக்கங்க ஐயா, உங்கள்கிட்ட பேசுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க ஐயா அப்படின்னு. இதுல என்னங்க பேசுறதுக்கு தானேங்க ஃபோனு, பேசுங்க ஐயா, எப்போ வேணாலும் பேசலாங்க, எப்போ வேணாலும் நான் ஃபோன் எடுப்பேன் அப்படின்னு. இல்லைங்க ஐயா, நிறைய பேர் 4-5 பேர் பேசணுங்கிறாங்க, ஜோசியக்காரங்கெல்லாம் முன்னாடியே முன்பதிவெல்லாம் வாங்கணுங்கிறாங்க, அதாங்க எனக்கு அப்படின்னாரு. வெள்ளந்தியா ஒரு விவசாயி மாதிரி ஒரு கிராமத்து ஐயா மாதிரி தெரிஞ்சார் அவர் பேச்சு. சொல்லுங்க ஐயா, பரவாயில்ல விடுங்க சொல்லுங்க அப்படின்னு. ஐயா, என் சம்சாரம் கடந்த 22 வருஷமா கால் முடக்குவாதத்தினால படுத்த படுக்கையா இருக்கா, அவ நல்லா இருக்கணும்னு சொல்லி அவ ஏதாவது பிரார்த்தனை இருந்தா சொல்லுங்க ஐயா செய்கிறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி தன்வந்திரி பகவான், ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர், இது மாதிரியான தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யறது அதெல்லாம் ரொம்ப பலன் தரும் அப்படின்னு சொன்னேன். அதே போல் பிரதோஷத்தன்னைக்கு நந்தி தேவருக்கு நீங்கள் அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொல்கிறார் அவர், என்னுடைய மனைவிக்காக நான் கடந்த 20-22 வருஷமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் விரதம் இருக்கேங்க அப்படின்னு. காலையில் சாப்பிட மாட்டாராம், மத்தியானம் சாப்பிட மாட்டாராம், இரவு மட்டும் 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்டுட்டு தான் விரதத்தை நிறைவு செய்வாங்க. அது மட்டும் இல்லை, 20-22 வருடமாக மனைவிக்கு அவர் தான் சமைச்சு சாப்பாடை ஊட்டி விடுறாரு. ஒரு கையும் அந்த அம்மாவுக்கு செயலிழந்துருச்சு.
ஒன்னே ஒன்று எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, ஆணாதிக்கம் பெண் அடிமை அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் தாண்டிடுங்க. உங்க பொண்டாட்டியா அவளை நினைங்க. உங்க பொண்டாட்டி உங்களுக்கான மனுஷி, உங்க குடும்பத்தினுடைய தலைவர் நீங்கன்னா தலைவி அவங்க. அவங்கள நோகடிச்சிட்டு உங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. சத்தியமா சொல்றேன். ஒரு மனைவியை கதறடித்தவன் நிம்மதியாக வாழ முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. அவனுடைய எந்த காரியம் வேணாலும் எடுத்துக்கங்க, அது அரசியலா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், லொட்டா இருக்கட்டும், லொசுக்கா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, மனைவியை மதிக்காமல் மனைவியை அழ வைத்து விட்டு நாம செய்யற எந்த காரியமா இருந்தாலும் நமக்கு வெற்றியை தராது, புகழை தராது, கௌரவத்தை தராது, மதிப்பை தராது. நீங்க மனைவியை கொடுமைப்படுத்திட்டு மனைவியை காயப்படுத்திட்டு ஒரு கோயிலுக்கு கோபுரமே கட்டினாலும் சரி, அந்த புண்ணியம் நிலைக்காது. அந்த கோபுரத்துக்கு கடைசி கட்டத்துல ஏதோ ஒரு கெட்ட பேர் ஒன்று வரும். அந்த கோபுரம் சரியாக வர்ணங்கள் தீட்டப்படலை அப்படின்னு ஒரு கெட்ட ஒரு நல்லா இல்லையேங்க, வர்ணம் சரியாக இல்லையே, தப்பா இருக்கே அப்படின்னுவாங்க. சிலையினுடைய அந்த அழகு வந்து இதுல இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு. ஸோ இதனால நடந்திருக்கு. நீங்க மனைவியை மதிக்க கற்றுக்கணும். எந்த வீட்டில் மனைவியினுடைய ஒரு பெண்ணுடைய மனைவின்னு இல்லை, ஒரு பெண்ணுடைய அழுகை எந்த வீட்டில் இல்லையோ அந்த வீடு தான் சுபிட்சமா இருக்கும். சுபிட்சம் அப்படிங்கிறத நீங்க காசு பணத்தோட சேர்க்கிறீங்க, காரு பங்களாவோட சேர்க்கிறீங்க, நகை நட்டுகளோட சேர்க்கிறீங்க. சுபிட்சம்னா அமைதி, சுபிட்சம்னா ஆனந்தம். அமைதி இருக்கிற இடத்துல தான் ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம் எங்க இருக்கும் அப்படின்னு சொன்னா பொய்யற்ற உறவுகள் இருந்தால்தான் ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம் இருந்துருச்சுன்னா அங்க நிம்மதிக்கு குறைவே இருக்காது. நிம்மதியா இருந்துட்டோம்னா இங்க ஏற்றம் தாழ்வு அப்படிங்கிறதே இருக்காது. கணவன் அப்படின்னா மேல, மனைவின்னா ஒரு 10 அடி கீழே அப்படிங்கிற பாகுபாடுகளே இருக்காது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து வளரக்கூடிய குழந்தைகள் தான் இந்த உலகத்துல சத்தான குழந்தைகளாக, வித்தானவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அந்த ஐயாவை போல நாம மனைவியை நேசிக்கணும், மனைவிக்கு சிசுஷை பண்ணணும். எழுத்து சித்தர் பாலகுமாரன் என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? எழுத்து சித்தர் பாலகுமாரன் தமிழ் ஆளுமைகள்ல, எழுத்து ஆளுமைகள்ல மிகச்சிறந்தவர், மிகச்சிறந்தவர். இதை தாண்டி அவர் மிகச்சிறந்த எழுத்தாளருங்கிறதையெல்லாம் தாண்டி 100 மடங்கு மிகச்சிறந்த பண்பான மனிதர். என்னுடைய பாக்கியம், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைத்த ஆக பெரும் பிச்சை என்னன்னாக்கா, நான் அவர் கூட உதவியாளராக பணியாற்றியது.
பாலகுமாரன் சார் வந்து அவருடைய மனைவி கமலாமாவுக்கு உடல் நலம் இல்லாம மூளைக்காய்ச்சல் நோயில தேவகி, சென்னை மயிலாப்பூர் தேவகி மருத்துவமனையில இருந்த காலகட்டத்தில் அவரால் 1.5 வருடங்கள் எழுதவே முடியாது என்னால் அப்படின்ட்டு ஆஸ்பத்திரியே கதின்னு மனைவி கூடவே இருந்தார். அப்ப பாக்யராஜ் சார் பாலகுமாரன் சாரை பார்க்க வந்து ஆறுதல் சொல்லிட்டுலாம் இருக்கும்போது, வாழ்க்கையில ஒவ்வொரு புருஷனுக்கும் மனைவியை இப்படி ஒரு குழந்தைய போல பார்த்துக்கிற தருணம் வரணும் பாக்யராஜ், அப்படி வந்தாதான் மனைவியினுடைய அருமை ஒவ்வொரு புருஷனுக்கும் தெரியும் அப்படின்னு பாக்யராஜ் சார்கிட்ட பாலகுமாரன் சார் சொன்னார். பாக்யராஜ் சார் இதை என்கிட்ட சொன்னார். பாலகுமாரன் சார் கூடவே காலையில மதியானம் இரவுன்னு அவர் கூடவே உட்கார்ந்து கமலாம்மா கையாலையும் சாந்தாம்மா கையாலையும் சாப்பிட்டு வளர்ந்திருக்கிற உடம்பு, ரத்தம், சத, நரம்பு இது. அப்படிப்பட்ட ஒரு மனைவியை கொண்டாடுகிறவர்கள் அப்படின்னு எனக்கு ரோல் மாடலா இருக்கிறது வந்து பாலகுமாரன் சார். இன்னொன்னு எங்க அப்பா. அந்த பாலகுமாரன் சார்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை தான் நான் என் மனைவியிடம் அப்படி கடைபிடிக்கிறேன். அதனால மனைவியை கண்கலங்க விட்டால் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அது பப்பு வேகாது, எந்த லாபமும் உங்களுக்கு கிடையாது. நஷ்டங்கள்னு உங்களுக்கு இப்போ கண்ணுக்கு தெரியாது, ஆனால் நஷ்டங்கள்னு ஒன்று பின்னாடி ஒன்று பெருசாக ஆகும்ல, அப்பதான் உங்களால் அதை சமன் செய்ய முடியாத அளவுக்கான நஷ்டமாக இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் மனைவிக்கு ஒரு பட்டுப்புடவையை வாங்கி கொடுத்துட்டு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டு இருக்கிற அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. மனைவிக்கு பாட்டுக்கு நகை, அவளுக்கு என்னங்க, அவள் எங்கே போனாலும் காரில் போகிறான், எங்கே போனாலும் அவளுக்கு பட்டுப்புடவை, எங்கே போனாலும் கல்யாணம் காட்சினாக்கா 40 பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கேங்க, போன வாரம் கூட 6 பவுனில் வளையல் இவ்வளோ இம்மா தண்டிக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த ஒரு பெண்ணுடனாவது நீங்கள் தொடர்பு வைத்திருந்தால் அந்த வளையல் கால் தூசு, சாக்கடை, குப்பை, பாவம், மகா பாவம். அந்த தவறை செய்யாதீங்க. அந்த தூத்துக்குடி மாவட்டத்தை ஒட்டி திருநெல்வேலி எல்லைக்கு நெருக்கி இருக்கிற அந்த 72 வயது ஐயா 22 வருடங்களாக அவருடைய உத்தியோகத்தை எல்லாம் விட்டுட்டு மனைவி தான் வாழ்க்கை, மனைவிக்கு பணிவிடைகள் செய்யறது தான் என் லட்சியம்னு சொன்னவர். என் மனைவி நல்லா இருக்கணும்னு என்ன ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், எந்த பரிகாரமும் தேவையில்லைங்க, இப்படி ஒரு கணவர் அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்காங்கல்ல, அதை விட சிறந்த பரிகாரம் எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல நின்று நடமாட ஆரம்பிச்சிருவாங்க, உங்கள் தோலை தொட்டு நடந்து வருவாங்க, ஒரு கையில் வாக்கிங் ஸ்டிக்கையும் ஒரு கையில் உங்கள் கையையும் பிடிச்சிட்டு ஜம்முன்னு ஜோடியாக நீங்கள் நடந்து போவீங்க அன்னைக்கு ஐயா அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேங்க. என்ன, இன்னும் ஒரு 6 மாதத்துலையோ ஒரு வருஷத்துக்குள்ளாரையோ அது நிச்சயமாக நடக்கும். இது ஜாதகமா? ஜாதகம் இல்லை. இது ஆரூடமா? ஆரூடம் இல்லை. இதுதான் பரிகாரமா? பரிகாரம் இல்லை. இதுதான் வாழ்வியல் தத்துவம்.
வாழ்க்கை தத்துவம், ஜாதகம், ஆரூடம், பரிகாரம், வழிபாடு, தெய்வம், உறவு, குடும்பம், இது எல்லாமே ஒரு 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 அடுத்தடுத்த கிலோமீட்டர்கள் தான். அடுத்தடுத்த நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை இதெல்லாம் கலந்தது தான். ஆன்மீகம் இல்லாமல் குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லாமல் எதுவுமே இல்லை. பொண்டாட்டி பொண்டாட்டி தான் இந்த உலகத்துல எல்லாம். இதெல்லாம் கலந்து, இதெல்லாம் புரிந்து, இதெல்லாம் உணர்ந்து, இதெல்லாம் தெளிந்து மனைவியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனைவி அழுதால் உங்கள் வீடு பாவத்தை தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். பாவ மூட்டைகள் உங்க வீட்டுக்குள்ளார சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அந்த பாவத்தை ஒருபோதும் செய்யாதீங்க. ஏன்னா உங்க பையன் நல்லா இருக்கணும்ல, நல்லா இருக்கணும். உங்க பொண்ணு நல்லா இருக்கணும்ல, ஆமா நல்லா இருக்கணும். அப்படின்னா உங்க பொண்டாட்டியை மாற்றணும். யோசிப்பா, பொண்டாட்டியை உள்ளங்கையில வச்சு தாங்குங்க. உங்க பையனை உள்ளங்கையில வச்சு தாங்கிறதுக்கு ஒரு மருமக வருவா. உங்க மகளை உள்ளங்கையில வச்சு தாங்குகிற ஒரு மருமகன் கிடைக்கும். வணக்கம்.